வந்துடுவான். இங்கேருந்து கப்பல் வந்து 15 மினிட்ஸ்.
கேசினோக்குள்ளே என் காலை வைக்கிறதுக்கு இந்த சிப்பில் தான் கால் வைக்கணும். நான் வைக்கிறேன். இங்கே ஏறி தான் ஓட்டணும்னு பார்க்குறேன். ஆனால் வேண்டான்னு விட்டு வச்சுருக்கேன். பாய்ஸ், அப்படியே ஒரு ஹாய் காமிங்க. அங்கே பாரு, நம்ம செல்ல மாட்டோம் அங்கே இருக்குது. ஆமா, இது இப்போ இதே பிக் டாடியோட தான். அங்கேருந்து இங்கே ரிட்டர்ன் வராங்க இல்லையா, அவங்களுக்கு இது. இது நம்மளுது இப்போ இங்கேருந்து அவங்க அங்கே போகிறோம், இது அவங்க அங்கேருந்து இங்கே வராங்க. போயிட்டு போயிட்டு வரலாம் வேலை, அவ்வளோதான். அவங்க வேலை அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான். நீங்களும் வாங்க, உங்கள் நட்புகளோடு வாங்க. சூப்பராக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போகணும், அதாங்க பிக் டாடி. பக்கத்தில் போனதை நான் காமிக்கிறேன். வண்டி இப்போ மூவ் பண்ணுறாங்க.